Lions Club of International 324 D மாவட்டத்தின் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் சார்பில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி கோவை வீரகேரளம் பகுதியில் உள்ள பாரத அன்னை இல்லத்தில் இன்று மதியம் நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்ச்சியானது மல்லையா கவுண்டர் அவர்களின் 25வது நினைவு தினத்தை முன்னிட்டு மதுக்கரை ஸ்ரீ பி மல்லையன் பில்டர்ஸ் சரவணன், ஜோதிமணி சரவணன் மற்றும் கௌதம் ஆகியோரின் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னாள் மாவட்ட ஆளுநர் வின்சென்ட் வேதராஜ், KPV Govindan, Coimbatore சங்கமம் கிளப் லயன்ஸ் முகமது ஜின்னா, சமூக ஆர்வலர் கிரி ஆகியோர் பாரத அன்னை இல்லத்தில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவினை வழங்கினர். முன்னதாக லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் சார்பில் பாரத அன்னை இல்லத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லயன்ஸ் டிஜிஎஸ் பொன்னம்பலம் செய்திருந்தார்.
324 டி அரிமா மாவட்டத்தில் உள்ள கோயம்புத்தூர் ஜூபிட்டர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினருடைய சார்பாக இன்றைய தினம் நம்முடைய இடிகரை மதுக்கரை மல்லையா கவுண்டருடைய 25வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய புதல்வர் சரவணன் மற்றும் அவருடைய புதல்வி ஜோதிமணி, மனைவி ஜோதிமணி, கௌதம் ஆகியோர்களுடைய சார்பாக இங்கு இருக்கக்கூடிய இந்த ராகவேந்திரா கார்டன் இருக்கக்கூடிய இந்த பாரத மாதா அன்னை இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுமார் 100 நபர்களுக்கு அவருடைய சார்பாக இன்றைக்கு மதிய உணவானது வழங்கியிருக்கிறார்கள். இதற்கு நம்முடைய அரிமா மாவட்டத்தினுடைய GMA coordinator KBV Govindan அவர்களும், சங்கமம் அரிமா சங்கத்தை சார்ந்த முன்னாள் தலைவர் ஜின்னா அவர்களும், கிரி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜூபிட்டர் அரிமா சங்கத்தினுடைய தலைவரும் வட்டார தலைவருமான பொன்னம்பலம் அவர்கள் எப்பொழுதும் போல மிகச் சிறப்பாக இந்த பாரத மாதா இல்லத்திற்கு வருகை புரிந்து அங்குள்ள நிர்வாகிகளை அணுகி அவர்களுக்கு இந்த மதிய உணவை ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதோடு அந்த 25வது ஆண்டு நினைவு நாள் நினைவாக 5 மரக்கன்றுகளை அரிமா சங்கத்தின் சார்பாக நட்டு இந்த பகுதியிலே அந்த ட்ரீ பிளான்டேஷனுடைய அந்த சேவையை செய்திருக்கின்றார்கள். எனவே மாவட்டத்தின் சார்பாகவும் எங்களது சார்பாகவும் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் அரிமா சங்கத்திற்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய பணியானது இன்னும் தொடர வேண்டும். அவருடைய ஆயுள் கடவுள் இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். இன்னும் பல இடங்களிலே அவருடைய சேவை பெருக வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கின்ற காரமடை சங்கத்தின் முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய வின்சென்ட் வேதராஜ் அவர்களுக்கு இந்த ஜூபிட்டர் அரிமா சங்கத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரிமா சங்கம்ன்றதில் எல்லோருக்கும் தெரியப்படுத்துவது, நம்ம ஏழை எளியற்ற மக்களுக்கு உணவு அளிப்பது என்பது தானத்திலே சிறந்தது அன்னதானம். நீ எவ்வளோ தான் சொத்து இருந்தாலும் சரி, என்ன தான் துணிமணி கொடுத்தாலும் சரி, பசிக்கிறவனுக்கு எப்போ ஒரு உணவு கொடுத்தோமோ அதுதான் சார் அரிமா சங்கம் சேவை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த தேசத்தை அழைச்சி பாரதி சொன்னார். ஏன்னா சாப்பாடு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது மனுஷனுக்கு. உணவு உள்ளே போனால் தான் நல்லா வேலை செய்யும். அந்த அளவுக்கு இந்த சேவையை ஏற்பாடு செய்த இந்த வயதான காலத்தில் புலம்புலவர்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லபடியாக செஞ்சு அரிமா சகோதரர் பேரையும் அவருடைய இந்த தள்ளாத வயதில் கூட நிறைய பேரை அணுகி நல்ல ஒரு சேவைகளை செய்து மிகச்சிறப்பாக செய்கிற அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். இதில் கலந்து கொண்ட நமது அரிமா முன்ன வின்சென்ட் அவர்களுக்கும், அண்ணன் ஜின்னா பாய் அவர்களுக்கும், நமது கிரி அவர்களுக்கும், பொன்னம்பலம் அவர்களுக்கும், திருப்பி அவர்களுக்கும், காரமடை அரிமா சங்கத்தை சார்பிலும் கொடுத்த மல்லையகவுடருடைய மகன் சரவணனுடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய இயற்கை எதிராலும் கூட அவருடைய பெயரை நிலைநாட்டுவதற்காக அருமையான ஒரு சேவை செய்தார் பாருங்க. அதுக்கு என்றென்றும் அரிமா சங்கம் தலைவர் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.